இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு. இந்த வரி கனா படத்துல சிவகார்த்திகேயன் ஐஸ்வர்யா ராஜேஷ் கிட்ட சொன்னது. அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல எப்படி ஐஸ்வர்யா ராஜேஷ் இந்திய அணியை வெற்றி பெற வச்சு தனது தந்தைக்காக பேசுவாங்களோ அதே மாதிரி திருவாரூர் பக்கத்துல இருண்டு கிடந்த வீட்டுல மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல படிச்சு 10ஆம் வகுப்புல 492 மார்க் எடுத்து தனது வீட்டுக்கு மின் ஒளி ஏற்பட வச்ச துர்க்கா தேவி பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதோ இந்த லைட்டு சுவிட்சை போட்டுட்டு இருக்காங்களே, இவங்க தான் துர்க்கா தேவி. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியை சேர்ந்த இவங்க அப்பா சென்னையில மெக்கானிக்கா வேலை செய்யறாரு. இவங்க அம்மா சுதா இல்லத்தரசியா இருக்காங்க. நடந்து முடிஞ்ச 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல அரசு பள்ளியில படிச்சு அதிக மதிப்பெண் பெற்ற இந்த மாணவி செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ, எங்க வீட்டுல மின்சாரம் இல்லாததால செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தை வச்சு படிச்சுதான் இந்த மதிப்பெண் வாங்கியிருக்கேன். இதுவே மின்சாரம் இருந்திருந்தா இன்னும் நல்லா படிச்சிருப்பேன் என கண்களில் ஏக்கத்துடன் கூறியிருந்தார்.
நான் வந்து 500க்கு 492 மார்க் எடுத்திருக்கேன். இதில் வந்து இங்கிலீஷ்லேயும் சயின்ஸ்லேயும் சென்டம் எடுத்திருக்கேன். அதுக்கு உதவியாக இருந்த தலைமை ஆசிரியர் அவங்களுக்கும் மற்ற வகுப்பாசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கரண்டு கிடையாது. 2 வருஷமாக வந்து 9th 10th ஃபுல்லாகவே கரண்ட் இல்லாமல் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சார்ஜ் போடுறதுக்கு பக்கத்தில் போஸ்ட்டு இன்னும் வரல. எங்கள் வீட்டுக்கு 2 வருஷமாக வரலை. அதனால் கரண்டு இல்லாமல் தான் இன்ன வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் இழுப்பாங்கன்னு நினைக்கிறேன். காசு இல்லாதனால் இன்னும் இழுக்கலை எங்கள் வீட்டில்.
இதை கேட்ட திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அடுத்த 2 நாட்கள்ல மின் விளக்கு, மின் விசிறியுடன் கூடிய இலவச மின் இணைப்பை மாணவியோட வீட்டுக்கு வழங்கியிருக்காரு. இதை பத்தி திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் பேசுறப்போ,
கொரடாச்சேரி பேரூரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவி திருவாரூர் மாவட்டத்திலேயே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவி என்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். வசதி வாய்ப்பு இல்லாத அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஒரு காலத்தில் ஏழ்மையின் சின்னம் என்ற அளவில் இருந்த அரசு பள்ளிகள் இன்று எல்லோரும் பெருமை கொள்ளும் விதமாக மிக சிறப்பாக இந்த அரசு செயல்பாட்டால் அதிக மதிப்பெண்கள் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தான் எடுக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருவாரூர் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் 493 மதிப்பெண்கள், இரண்டாவது மதிப்பெண் ஒரு மார்க் குறைந்து 492 மதிப்பெண்கள் அதே அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கொரடாச்சேரி பள்ளியில் உள்ள மாணவி தான் பெற்றுள்ளார். ஒரு மதிப்பெண்ணில் நீ ஒரு பவுனை இழந்துவிட்டாய் என்று சொல்லும்போது அந்த மாணவி வீட்டில் மின்விளக்கு இல்லாத ஒரு சூழலில் தான் நான் கல்வி பயின்றேன், அதனால் தான் என்னால் இந்த அளவிற்கு மேல் மதிப்பெண் எடுக்க முடியவில்லை என்று வருத்தத்தோடு கூறினார். உடனடியாக அதற்கான மாற்று ஏற்பாடுகள், அதற்கு மின்சார வசதி கிடைப்பதற்கான வழியை உடனடியாக ஏற்பாடு செய்து 2 நாட்களுக்குள் அந்த பள்ளி மாணவியின் இல்லத்திற்கு மின்சாரம் வழங்கப்பட்டது.
இதை தொடர்ந்து வீட்டுக்கு மின்சாரம் கிடைச்ச சந்தோஷத்துல எனது லட்சியமான டாக்டர் கனவை எப்படியும் எட்டிடுவேன்னு நம்பிக்கையோட சொல்லியிருக்காங்க மாணவி துர்க்கா தேவி.
நான் இப்போ நடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 492 மதிப்பெண் எடுத்திருக்கேன். டிஸ்ட்ரிக்ட்லேயே செகண்டு. நான் படித்ததெல்லாம் 2 வருஷமாக எங்கள் வீட்டில் கரண்டு கிடையாது. கரண்டு இல்லாமல் தான் படித்தேன். இப்போ சார்ஜ் லைட் போட்டு பக்கத்து வீட்டில் போய் சார்ஜ் ஏற்றி இந்த மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் மார்க் எடுத்தது மூலமாக எம்எல்ஏ சார், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எங்கள் வீட்டை வந்து பார்த்து இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து கரண்டும் இழுத்து கொடுத்துட்டாங்க. 2 லைட்டு, ஒரு ஃபேன் எல்லாம் இது பண்ணுற அளவுக்கு இப்போ கரண்டும் இழுத்து கொடுத்துருக்காங்க. என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்னு. இதே ஸ்கூலில் இன்னும் நல்லா படித்து 12th வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும்னு நம்பிக்கையோடு இருக்கேன்.
இது குறித்து அவரது பாட்டி கமலம் பேசுகையில்,
ஆனால் ரொம்ப நல்லாவே படிப்பான். ரொம்ப கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த மார்க்கை என்னால் சந்தோஷம் சொல்லவே முடியலை, வார்த்தையாலேயே சொல்ல முடியல. அந்தளவுக்கு எனக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னுடைய பேத்தி இப்படி இந்த அளவுக்கு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாருமே வந்து நான் ரொம்ப பாராட்டி அவங்களுக்கு எல்லாருமே இன்றைக்கி எல்லா உதவிகளும் செய்யணுன்ட்டு சொல்லி ரொம்ப இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுமாரி சொல்கிறதுனால எல்லோரும் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப எனக்கு என் வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படிப்பு மூலமா எதையும் பெற்றுவிடலாம் அப்படின்றதுக்கு மாணவி துர்க்கா தேவி சிறந்த எடுத்துக்காட்டா விளங்கியிருக்காங்க. ETV Bharat செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் நேசராஜனுடன் அபிராமி.